எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்தால் அதிமுக கூட்டணியின் வெற்றிக்காக தமிழகம் முழுவதும் இறங்கி வேலை பார்க்க தயாராக இருப்பதாக தேமுதிகவின் விஜய பிரபாகரன் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தேமுதிக சார்பில் விஜயகாந்தின் பிறந்தநாள் விழா, கட்சியின் இருபதாம் ஆண்டு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய விஜய பிரபாகரன், கோட்டை செல்வத்தை விட கட்சிக்காகவும் கூட்டணியின் வெற்றிக்காகவும் பாடுபட இருப்பதாக தெரிவித்தார்.
தனியா தனி பெண்மணியா வீட்டுல உட்கார்ந்து கட்சிக்காக உழைச்சி ஒரு பெண்மணியா நீங்க எத்தனையோ சவால் சவால்கள் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பார்க்கிறான். அதன் பெண்களாக நீங்கள் உங்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் முழு ஆதரவு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் தலைவர் தமிழ்நாட்டுல உருவாவாங்க. அவங்க பெரிய தலைவர், ஆனா மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் வரும். மீண்டும் அஇஅதிமுக ஆட்சியில் அமரும். அதே மாதிரி தேசிய முற்போக்கு திராவிடம் எதிர்கட்சியாக வந்து உட்காரும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.